பாரத தேசத்திற்கு எப்போதும் அச்சுறுத்தலாக மட்டுமே இருக்கிறது காங்கிரஸ் கட்சி. அதற்கு இந்த இரண்டு நிகழ்வுகளே உதாரணம். நிகழ்வு ஒன்று.
ஜம்மு காஷ்மீர் விடுதலை முன்னணி எனும் காஷ்மீர் பிரிவினைவாத இயக்கத்தின் தலைவர் யாசின் மாலிக் பயங்கரவாத இயக்கங்களுக்கு நிதியுதவி வழங்கியது தொடர்பான வழக்கில் இவருக்கு என் ஐ ஏ கோர்ட் ஆயுள் தண்டனை விதித்தது. பாகிஸ்தான் அரசியல் தலைமையுடன் மட்டுமல்லாமல் லஷ்கர் இ தொய்பா இயக்க நிறுவன தலைவர் ஹபீஸ் சயீத் உள்ளிட்ட பயங்கரவாத அமைப்பினரை சந்தித்து பேசினேன். மத்திய அரசு சொல்லித்தான் நான் பயங்கரவாதிகளை சந்தித்தேன். ஆனால் இந்த சந்திப்பு பின்னாளில் எனக்கே பெரும் பிரச்சினையாக முடிந்தது.
பாரத தேசத்தை எதிரியாக கருதும் லஷ்கர் இ தொய்பா இயக்கத்தின் நிறுவனர் ஹபீஸ் சயீதை தற்போதைய ஆயுள் தண்டனை கைதியான யாசின் மாலிக் இரண்டாயிரத்து ஆறில் சந்தித்ததற்காக காங்கிரசின் முன்னாள் பிரதமர் திரு மன்மோகன் சிங் நன்றி கூறியுள்ளார். நிகழ்வு இரண்டு. வெளிநாட்டு காங்கிரஸ் முன்னாள் தலைவர் சத்யநாராயணன் கங்காராம் பிட்ரோடா என்கிற சாம் பிட்ரோடா பாகிஸ்தானில் இருப்பது தனது சொந்த வீட்டில் வாழ்வது போல் உள்ளது. பாகிஸ்தானுடன் இந்தியா போர் புரியக்கூடாது என கூறியது மட்டுமின்றி பஹல்காம், பதான்கோட் போன்ற கொடூர தாக்குதல்களை நியாயப்படுத்தி புகழ்ந்து பேசுகிறார்.
I've been to Pakistan, and I must tell you, I felt at home. I don't feel like I'm in foreign country.
தங்கள் சுயலாபத்திற்காக பாரத தேசத்தின் பாதுகாப்பை விட்டுக் கொடுத்தும் தேசத்திற்கு எதிரான செயல்களை மட்டும் செய்து வருகின்றனர் காங்கிரஸ் கட்சியினர். இந்த காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த புதுச்சேரியின் முன்னாள் முதல்வர் நாராயணசாமி தேசத்தின் வளர்ச்சியே தனது உயிர் மூச்சாக கொண்டு செயல்படும் நமது பிரதமர் திரு மோடி அவர்கள் மீது அவதூறான வதந்திகளை பரப்பி வருகிறார். அந்நிய கைக்கூலிகளையும் தேச நலனுக்கு எதிரானவர்களை அரவணைத்தும் செல்பவர்களுக்கு பாரத பிரதமர் திரு narendra modi அவர்கள் குறித்து பேச என்ன தகுதி இருக்கிறது?